கன்னியாகுமரியில் வீட்டுக்குள் இரண்டு நாட்களாக கணவன் இறந்தது கூட தெரியாமல் பிணத்துடன் வசித்த மனைவி. கன்னியாகுமரி கலைஞர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார், வயது ஐம்பத்தேழு. இவர் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன் சிறப்பு சப்இன்ஸ்பெக்டராக பணியாற்றி, மனநிலை பாதிக்கப்பட்ட தனது மனைவியை பராமரிப்பதற்காக விருப்ப ஓய்வு பெற்றார். இந்நிலையில் ஜெயக்குமார் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது அண்ணன் பிரான்சிஸிடம் செல்போனில் பேசியுள்ளார். ஆனால் அதன் பிறகு அவர் பேசவேவில்லை. இதனால் சந்தேகமடைந்த பிரான்சிஸ் தம்பியின் வீட்டுக்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது அங்கு வீட்டின் மாடியில் உள்ள படுக்கையறையில் ஜெயக்குமார் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மேலும் அவரது உடல் அழுகிய நிலையில் காணப்பட்டது. ஆனால் இது தெரியாமல் அவரது மனைவி சடலத்துடனே இருந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து பிரான்சிஸ் கன்னியாகுமரி போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். பின்பு ஜெயக்குமாரின் உடலை அவர்கள் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அவர் இயற்கையாகவே மரணமடைந்தாரா, அல்லது அவரது சாவுக்கு வேறு ஏதாவது காரணமா, என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.